நண்பா, உங்களுக்கு நான் என்னதான் பாவம் பண்ண, எதுக்கு இது மாதிரி ஆக்கு போட்டு வந்து அடிக்கிறீங்க? ஆக்கு போட்டு அடித்து வின் பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது நண்பா. இங்கே ஒருத்தனை அடித்து கில் பண்ணிடுவேன். சரி ஓகே, நம்ம டீம்மேட்டுக்கு நம்ம பேக்கப் கொடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போயிட்டு இன்னொருத்தனையும் அடித்து காலி பண்ணிட்டேன். கில் எடுத்துட்டு ரிவ்யூ பண்ணலான்னு எகிறும் போது டக்குன்னு டெசர்ட் கில்ல ஹெட்ஷாட்டுங்க. ரெண்டு பேருக்கும் டெசர்ட் கில்ல ஹெட்ஷாட்டு தான். கடைசியாக மூணு பேரையும் டெசர்ட் கில்ல ஹெட்ஷாட் அடிக்கிறாரு. பயங்கரமாக ஆக் யூஸ் பண்ணுறாரு. இல்லை ப்ரோ, நான் ஹேக்கரெல்லாம் இல்லை, நான் பிளேயர் தான்னு கேட்டால் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூணு பேரும் டீம்மேட்டுக்கும் எப்படி ஹெட்ஷாட் விழுது பாருங்க. ஜஸ்ட்டு வந்து 2 செகண்டு தான். டெசர்ட்டுக்கு இல்லை ஒத்தால் எப்படி மூணு பேர் ஹெட்ஷாட் அடிக்க முடியும்? இங்கே நான் ரெண்டு பேரை நாக் பண்ணுவேன். இருந்தாலும் ஒரு செகண்ட் கேப்பில் டெசர்ட்டுக்கு இல்லை ஹெட்ஷாட் வாங்கி செத்து போயிட்டேன். இப்படியெல்லாம் ஆக் போட்டு ஏஸ் அடித்து எனக்கு எமோட் போடணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா நண்பா? ஏன்னா நார்மலாக உங்கள் ஸ்கில்லை யூஸ் பண்ணி அடித்து எமோட் போடுறதா இருந்தால் போடுங்க நண்பா. ஸோ ஓகே நண்பா, இந்த வீடியோக்கு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணுறேங்க நண்பா.